கங்கை கொண்ட சோழபுரம். ஈழம், பாண்டிய, சேர தேசங்களில் தொடங்கி கடல் கடந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகள்னு சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் படையெடுத்து சென்று வெற்றி கொடி நாட்டிய ஒரே இந்திய அரசன் முதலாம் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை வரைக்கும் படையெடுத்து சென்று அந்த போரில் வெற்றியும் அடைகிறாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கங்கை கொண்ட சோழன் அப்படிங்கிற பட்டமும் பெறுகிறாரு. கங்கை போரில் வெற்றி பெற்றதன் நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தலைநகரை உருவாக்குறாரு. அங்கே வந்து சிவபெருமானுக்கு மாபெரும் ஒரு கோவிலையும் எழுப்புறாரு. அந்த கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றிய காணொலியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலினுடைய இரண்டாவது ராஜகோபுரத்தில் இருக்கும். முதல் ராஜகோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் அழிஞ்சிருச்சு. இந்த ராஜகோபுரமே மொட்டை கோபுரமாக தான் காணப்படுது. இதை தாண்டி உள்ளுக்கு போனோம் அப்படின்னா ஒரு பெரிய கொடிமரம் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 20 அடி உயரம் கொண்ட ஒரு நந்தி சிற்பம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நந்தி சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் காலத்தில் அமைக்கப்பட்டது கிடையாது. உடையார்பாளையம் ஜமீன்னு சொல்லக்கூடிய பாளையக்காரர்களால் இந்த சிற்பம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதை சிற்பம், அதாவது சுண்ணாம்பு மற்றும் செங்கற்கற்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சிற்பம். வாங்க இப்போ இந்த கோவிலினுடைய மூலவராக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டுட்டு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகளையும் மற்ற தகவல்களையும் பார்க்கலாம்.
இந்த கோவிலினுடைய நுழைவாயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு துவார பாலகர் சிலை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலினுடைய மூலவரை வணங்கிட்டு இப்போ நம்ம கோவிலை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு முக்கியமான மிக அருமையான ஒரு கல்வெட்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு இருக்குது. அதுக்கு நேர் எதிராக வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிற்பம் இருக்குது. அந்த சிற்பத்தில் வந்து ராஜேந்திர சோழனுடைய சிற்பமும் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களையுமே இதுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்பவே அருமையான சிற்பங்கள் நிறையாவே இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரொம்பவே அருமையாக வடிச்சிருக்கிறாங்க. இங்கே தான் ராஜேந்திர சோழனுடைய சிற்பமும் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், இதுதான் ராஜேந்திர சோழனுடைய சிற்பம். சிவனை வணங்குற மாதிரி இந்த சிற்பம் ரொம்பவே அருமையாக வடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, முக்கியமான கல்வெட்டு. நான் சொல்லியிருந்தேன்ல கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு எழுதியிருக்கோன்னு. இங்கே பாருங்கள், க இங் கை கோ இண்ட சோழபுரம் அப்படின்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா? ரொம்பவே அருமையாக இருக்குது. அதை படிக்கும்போதே நமக்கெல்லாம் மெய் சிலிர்க்குது, அந்த அளவுக்கு இந்த கல்வெட்டு இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 13 அடி உயரமும் 18 அடி சுற்றளவும் கொண்டதாக இருக்குது. உலகத்திலேயே கருவறையில் இருக்கக்கூடிய லிங்கங்களில் மிகப்பெரிய லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் தான் இருக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகாந்த கல் பதிக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இதனால் இந்த கோவிலினுடைய வெளிப்பகுதியில் வெப்பம் அதிகமாக இருந்தாலும் கோவிலினுடைய பிரகாரத்து உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் 2 தலங்கள் இருந்ததாக சொல்லப்படுது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலம் மட்டும்தான் காணப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகளையும் மற்ற தகவல்களையும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக 2 கோவில்கள் இருக்குது. ஒன்று வடகைலாயம், இன்னொன்று தென் கைலாயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென் கைலாயத்தில் இருக்கோம். வாங்க அந்த கோயில் எப்படி இருக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன தென் கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க தற்போது வந்து பயன்பாட்டில் கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடகைலாயம் அப்படின்னு சொல்லி இன்னொரு கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கோவிலினுடைய வடப்புறம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக செதுக்கியிருக்கிறாங்க. தஞ்சை பெரிய கோயிலுக்கு இணையாக இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் போற்றப்படுது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழர். அவர் கட்டிய கோவில் தான் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். தஞ்சை பெரிய கோயிலின் விமானத்தின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 216 அடி. அதே போல் கங்கை கொண்ட சோழபுரத்தின் விமானத்தின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 180 அடி. தன் தந்தையை மதிக்கக்கூடிய வண்ணமாக தஞ்சை பெரிய கோவிலின் விமானத்தின் உயரத்தை விட கங்கை கொண்ட சோழபுரத்தின் விமானத்தின் உயரத்தை குறைத்து கட்டியிருக்கிறார் ராஜேந்திர சோழர். இப்போ நம்ம இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சிதலம் அடைஞ்ச கட்டிடங்களை பற்றி பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பகுதிகள் சிதலம் அடைஞ்சிருக்கு. எனக்கு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு கோயில் கூட இருந்திருக்கலாம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு நம்ம போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த விநாயகர் கோவிலிருந்து நம்ம இந்த கோவிலினுடைய விமானத்தையும் அதே போல் தென் கைலாயம் கோவிலையும் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. வாங்க அதை போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு மன்னர்கள் வந்து தானம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை பற்றிய கல்வெட்டுகளும் அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து நற்பணிகள் செஞ்சுருப்பாங்கள்ல அதை பற்றிய கல்வெட்டுகளும் வந்து இங்கே காணப்படுது. இந்த கோவிலில் காணப்படக்கூடிய கல்வெட்டுகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ராஜேந்திர சோழன் காலத்தில் பொறிக்கப்பட்டது கிடையாது.
கல்வெட்டுகள்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கைலாயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கைலாயம் இருக்கக்கூடிய பகுதியில் திருச்சுற்று மாளிகை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதாவது இந்த கோவிலை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருச்சுற்று மாளிகை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்களை வந்து சிதலமடைஞ்சு இருக்குது. அது எல்லாமே சேகரித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ அதை தான் நம்ம பார்க்குறோம். வாங்க என்னென்ன சிற்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா அப்படி அப்படியே பார்த்துக்கிட்டு வரலாம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருச்சுற்று மாளிகையில் இருந்த சிற்பங்களாகவும் இருக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் முன்னாடி காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த தென் கைலாயம் இருக்கக்கூடிய பகுதியில் சிதலமடைஞ்ச கோயில்கள்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அங்கே இருந்த சிற்பங்களாகவும் கூட இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலினுடைய இன்னொரு நுழைவாயில் இருக்குது பார்த்திங்களா, அதாவது வட கைலாயம் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென் கைலாயம் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் இல்லாமல் வட கைலாயம் இருக்கக்கூடிய பகுதி வழியிலையும் நம்மளால் வெளியே வர முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையான பல சிற்பங்கள் வந்து இங்கேயும் காணப்படுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய துவார பாலகர்கள் சிலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உயரமாக பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானையை ஒரு பாம்பு வந்து விழுங்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த பாம்பை வந்து பார்த்திங்கன்னா துவாரபாலகர்கள் வந்து மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த சிற்பம் என்ன சொல்ல வருதுன்னா, யானை எவ்வளோ பெரிய விலங்கு, அந்த விலங்கையே விழுங்கக்கூடிய பாம்பு எவ்வளோ பெரியதாக இருக்கும், அந்த பாம்பையே மிதிக்கக்கூடிய துவாரபாலகர்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவரோட பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இந்த கோவில் உள்ளுக்கு இருக்கக்கூடிய இறைவனார் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு இறைவனாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லக்கூடிய சிற்பம் தான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள் சிற்பம். இப்போ நம்ம பார்க்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா வடக்கைலாயம் கோவில். இந்த கோவில் முன்னே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலாக இருந்திருக்கு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலாக மாற்றம் அடைஞ்சிருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து திருச்சுற்று மாளிகையில் எஞ்சிய வந்து ஒரு பகுதியாக இருக்குது. மற்ற பகுதிகள் எல்லாமே சிதலம் அடைஞ்சிருக்கிறத நம்ம முன்னாடி இருந்தே பார்த்துக்கிட்டு வரோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நிறையா சுவாமிகளையும் தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலினுடைய ராஜகோபுரம் தெரியக்கூடிய இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துர்கை அம்மன் கோயில் கூட இருக்குது.
இந்த துர்கை அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்குது, அதாவது துர்கை அம்மன் சிலை. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கிய நாட்டை வென்று வெற்றி சின்னமாக அங்கேருந்து கொண்டு வந்த சிலைன்னு சொல்லப்படுது.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிம்ம கிணறு இருக்குது. இந்த சிம்ம கிணறு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் பாளையக்காரர்கள் அந்த அவங்களோட ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்டது.
இந்த சிங்கமுகம் கொண்ட இந்த கிணற்றுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவாயில் இருக்குது. அந்த வழியில் உள்ளுக்கு போனோம் அப்படின்னா நம்ம வந்து கீழ்ப்புறத்தில் போய் குளிக்கிற மாதிரி இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலினுடைய இறைவனாரை வணங்கி முடிச்சுட்டு அதே போல் மற்ற தெய்வங்களையும் வழிபட்டு முடிச்சுட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலினுடைய முன்பகுதிக்கு வந்தாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பற்றி முழு வரலாற்று தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது.